திரு ஜெயபிரகாஷ் காந்தி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கட் ஆஃப் நிலை எந்த அளவுக்கு மாற்றத்திற்கு உள்ளாகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மாற்றம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் number of centums in science group, அதாவது ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, காமர்ஸ் குரூப்போட சயின்ஸ் குரூப்ல சென்டம்ஸ் ஜாஸ்தி, performance is far better. Failures கூட வந்து காமர்ஸ்ல இந்த தடவை கொஞ்சம் ஜாஸ்தி. இப்ப நல்லா கவனிங்க, பிசிக்ஸ்ல வந்து போன வருஷம் 633 பேர் தான் சென்டம், இந்த வருஷம் 1125 பேர். கெமிஸ்ட்ரியில போன வருஷம் சென்டம் வந்து பாத்தீங்கன்னா 471 பேர் தான், இந்த வருஷம் 3181. எவ்வளவு பெரிய இன்க்ரீஸ் பாருங்க. அதே மாதிரி மேக்ஸ் வந்து நம்ம டஃப்னு நினைச்சோம். போன வருஷம் 2057 பேர் சென்டம் ஆனாங்க, இந்த வருஷம் 3022 பேர் சென்டம். அப்போ கண்டிப்பா அந்த top institutions, Anna University, PSG, MIT, இந்த மாதிரி டாப் இன்ஸ்டிடியூஷனுடைய கட் ஆஃப் கண்டிப்பா கொஞ்சம் ரைஸ் ஆகும். அதாவது டாப் லெவல்ல கண்டிப்பா ஒரு மிக கடுமையான போட்டி எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இவ்வளவு சென்டம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எப்பவுமே இந்த 600,000 ரேஞ்சில இருந்து இன்னைக்கு 3000 ரேஞ்சுக்கு வந்து கெமிஸ்ட்ரிலையும் மேக்ஸ்லயும் சென்டம் வாங்குறது வந்து ஆச்சரியமான விஷயங்கள். இது வந்து அப்போ வந்து லிபரலா அல்லது வந்து கரெக்ஷன்ஸ் வேல்யூவேஷன் லிபரலா இருந்ததா அல்லது வந்து கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருந்தா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய ப்ரிப்பரேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதே நீங்க காமர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலி அதர் சைட். போன வருஷம் காமர்ஸ்ல பாத்தீங்கன்னா 6996 ஸ்டூடெண்ட்ஸ் சென்டம்ங்க, சாரி 6142 ஸ்டூடெண்ட்ஸ், 6142 பேர் போன வருஷம் காமர்ஸ்ல சென்டம். இந்த வருஷம் வெறும் 1624 பேர். அக்கௌண்ட்ஸ்ல 1647 பேர் இருந்தாங்க, இந்த வருஷம் 1240 பேர் தான் சென்டம். எக்கனாமிக்ஸ்ல போன வருஷம் 3290 பேர், இந்த வருஷம் வெறும் 500. அப்போ பிகாம் இந்த மாதிரி பிபிஏ எக்கனாமிக்ஸ்க்கு வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கண்டிப்பா there will be a drop in cut off. ஏன்னா போன வருஷம் பாத்தீங்கன்னா இந்த top colleges like Loyola, PSG எல்லாம் பாத்தீங்கன்னா 99, 100 அப்படிதான் இருந்தது. இப்போ அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இது இருக்கு.
சரி,
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் சிபிஎஸ்சி ரிசல்ட்ஸ் வரல. நார்மலி என்னங்க சிபிஎஸ்சி ரிசல்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் டாப்பர்ஸ் எல்லாமே நெடுஞ்செழியன் சார் சொன்னது உண்மை. நிறைய பேர் வந்து அந்த அதர் ஸ்டேட்டுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதர் ஐஐடி இந்த மாதிரி என்ஐடிஸ் போறதுக்கு வாய்ப்புகள். ஸோ அந்த ரிசல்ட் வந்த பிறகுதான் ஆக்சுவலா எப்படி இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஓகே.